நீங்கள் நம்ம எங்கே வந்து வெற்றி தேட்டருக்கு வந்திருக்கோம். இப்போ பார்த்தீங்கன்னா உள்ளே போய் என்னென்ன இருக்குன்னு காமிங்க. புதுசாக ஓப்பன் பண்ணியிருக்காங்க. இப்போ பார்த்தீங்கன்னா வண்டி உள்ளே போய் பார்க்கிங்கு உள்ளே போய்கிட்டு இருக்கேன். ஒரு வழியாக உள்ளே போயிட்டுருக்கு வண்டி. நேராக பார்க்கிங்குள்ளே போகுது மக்களே. ஓ, இதான் பார்க்கிங்கா? பார்க்கிங் பாருங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், அண்டர் கிரவுண்ட் மாதிரி இருக்குது, வேறு லெவலில் இருக்குது. கொஞ்சம் பயமாக தான் இருக்குது. ஏன்னா வண்டி கரெக்டாக உள்ளே போதா? இது பிடிக்குமோ? பிடிக்காதுல்ல. ஒரு வழி உள்ளே வந்தாச்சுங்க. பார்க்கிங் பெருசாக தான் இருக்குது. காரை பார்க் பண்ணியாச்சு. வாங்க தேட்டருக்குள்ளே போய் பார்ப்போம். நம்ம வண்டி இங்கே நிற்கி போய் பார்ப்போம். லிஃப்ட்டு கடைசியாம், லிஃப்ட்டுக்கு போய் பார்ப்போம். அதாவது அண்டர் கிரவுண்ட் பார்க்கிங் நல்லா இருக்குது. இருந்தாலும் பெரிய கார் வரும்போது கொஞ்சம் தட்டிடுமோன்னு ஒரு சின்ன பயம்தான். நல்லா தான் இருக்குது. சரி போய் பார்ப்போம் உள்ளக்க. லிஃப்ட்டு கடைசினாப்புல எங்கே இருக்குது? ஓ, இங்கே இருக்கோ. இதுதான் லிஃப்ட்டா? ஒரு வழியாக லிஃப்ட்டை பார்த்தாச்சுங்க. லிஃப்ட்டுக்குள்ளே ஏறி நேராக மாடிக்கு போயிட வேண்டியதான். ஓகே. சவுண்டு வருது, ஏதோ வேறு லெவலில் இருக்குது மக்களை. இதுதான் வெற்றி தேட்ரு. வேறு லெவலில் இருக்குல்ல, சூப்பராக தான் இருக்குது. நான் நீ தான் பஸ் தடவை வரேன். பார்ப்போம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம கேண்டீனுக்குள்ளே இருக்கோம். கேண்டீனுக்குள்ளே வந்து ஒன்றும் வாங்குறது பெரிய விஷயம் இல்லை. அமௌண்ட் அதுக்கு தகுந்த மாதிரி தான் இருக்குங்க. அதாவது கம்மியான அமௌண்ட் எதுவுமே கிடையாது. எல்லாம் கொஞ்சம் காஸ்ட்லியாக தான் இருக்குது. அதுக்கு தகுந்த மாதிரி தான் அவங்களும் கொடுக்குறாங்க. இருந்தாலும் நல்லா தான் இருந்த மக்களே.
நான் எடுத்த வீடியோ வந்து இங்கே எல்லாருமே அப்படியே வீடியோ எடுக்கிறாங்க.
நம்ம பார்த்தீங்கன்னா இதான் கேண்டீன் உள்ள வெளியெல்லாம் பார்த்துட்டு இருக்கோம்.
படம் பார்க்க வராங்களோ இல்லையோ, செல்ஃபி தான் அதிகமாக எடுக்காங்க. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம எங்கே பார்த்தீங்கன்னா மதுரை வெற்றி தேட்டருக்கு வந்திருக்கோம். அதாவது மாட்டுத்தாவணிக்கு ஏற்ற மாதிரி புதுசாக ஒரு தேட்டர் ஓப்பன் பண்ணாங்க, வெற்றி தேட்டர்னு. அங்கே தாங்க வந்திருக்கோம் மக்களே. நீங்களும் இங்கே வந்தீங்கன்னா கரெக்டாக நம்ம மாட்டுத்தாவணி பசங்களுக்கு ஏற்ற மாதிரி தேட்டரு ட்ரை பண்ணி பாருங்கள். நல்லா தாங்க இருக்குது, சூப்பராகவே இருக்குது. சுற்றி பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஒரு இது.
ஒரு வழியாக தேட்டருக்குள்ளே வந்தாச்சுங்க. சரி நம்ம சீட்டை தேடணும். சீட்டு நானும் பார்த்து எல்லா சீட்டுமே ஒன்று போல் இருக்குது. கூட்டமாக வேறு வந்துட்டு இருக்காங்க. சூப்பராக இருந்துங்க. தேட்டரை பார்க்க வேறு லெவலில் இருந்துச்சு. நம்ம சீட்டை பார்த்தாச்சு, உட்காந்தாச்சு. நன்றி மக்களை, அடுத்த வீடியோ சந்திப்போம். நீங்கள் கண்டிப்பாக வந்தால் ட்ரை பண்ணி பாருங்கள். பபாய்.